ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ.
நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி 4ஆம் பத்து 7ஆம் பதிகத்தின் 3ஆம் பாசுரத்தில் ஈவிலாத தீவினைகள் எத்தனை செய்தனன் கொல் தாவி வையம் கொண்ட எந்தாய் தாமோதரா என்றென்று கூவி கூவி நெஞ்சுருகி கண்பனி சோர நின்றால் பாவினி என்று ஒன்று சொல்லாய் பாவியேன் காண வந்தே என்று பாடுகிறார். ஆழ்வாரே, நீர் பாவமே செய்து பாவியானவர், ஆகையாலே உம்மோடு கலப்பதற்கு எனக்கு விருப்பமில்லை என்றான் எம்பெருமான். ஆனாலும் அவன் சொல்லுகிற அந்த ஒரு வார்த்தையாவது தமது முகத்தை நோக்கி அவன் சொல்லுவானாகில் அப்போதைய சேவையாவது கிடைக்குமே என்கிறார். மெய்மை சொல்லி முகம் நோக்கி விடைதான் தருமேல் மிக நன்றே என்று நாச்சியார் திருமொழியிலே ஆண்டாள் அருளியது போல இந்த கண்ணிலே தென்பட்டானாகில் பிறகு அவனை உபாயங்களால் கவர்ந்து கொள்ளலாமே என்று நினைத்து பாவினி என்று ஒன்று சொல்லாய் பாவியேன் காண வந்தே என்கிறார். உண்மையிலே ஆழ்வார் பாவியும் அல்லர், எம்பெருமானும் அப்படி ஒரு வார்த்தை கூறுபவன் அல்லன். ஆயினும் அவசியம் அனுபோக்தவ்யம் கிருதம் கர்ம சுபாசுபம் என்றும் நாபுக்தம் க்ஷீயதே கர்ம கல்பகோட்டி சதைரபி என்றும் உள்ள பிரமாணங்களை நோக்கினால் தீவினைகளை அனுபவித்து தீர்க்க முடியும் என்று ஆகிறதே. ஆனால் இத்தனை நாளும் அவனை சேர வேணும் என்ற ஆசையாலே அல்லும் பகலும் பிரிவால் துன்பப்பட்டு தானே கிடக்கிறேன். அப்படி அனுபவித்தும் தீராத எத்தனை பாவங்களை பண்ணினேனோ என்கிறார். தன்னுருவம் ஆறும் அறியாமல் தானங்கோர் மன்னும் குரல் உருவின் மாணியாய் மாவலி தன் பொன்னியலும் வேள்விக்கண் புக்கிருந்து போர்வேந்தர் மன்னை மனங்கொள்ள வஞ்சித்து நெஞ்சுருக்கி என்னுடைய பாதத்தால் யான் அளப்ப மூவடி மண் மன்னா தருக என்று வாய்த்திறப்ப மற்றவனும் என்னால் தரப்பட்டது என்றலுமே அத்துணை கண் மின்னார் மணிமுடி போய் வெண்தடவ மேலெடுத்த பொன்னார் கனைக்கழல் கால் ஏழுலகும் போய் கடந்து என்று பெரிய திருமடலில் திருமங்கை ஆழ்வார் கூறுகிறார். பரமபுருஷனான உன் சொரூபத்தை யாரும் தெரிந்து கொள்ள முடியாதபடி ஒரு திவ்யமான வாமன பிரம்மச்சாரி வேஷத்திலே சென்று அரசர்களுக்கெல்லாம் தலைவனாக இருந்த அந்த மகாபலி நம்பும்படி அவன் ஸ்வர்ணதானம் செய்யும் யாக பூமியிலே உன் நடையழகு சொல்லழகு முதலியவற்றால் அவன் நெஞ்சை உருக்கி மூவடி நிலத்தை என் கால்களால் நானே அளந்து கொள்கிறேன் என்று நீ வாய் திறந்து கேட்க அவனும் அப்படியே கொடுக்கப்பட்டது என்று சொல்ல அந்த க்ஷணத்திலேயே ஒளி நிறைந்த உன் மணிமகுடம் ஆகாசத்தை போய் அளாவ பொன்மணிகள் சர்த்திக்கும்படி உயரத் தூக்கின வீரத்தண்டை அணிந்த உன் திருவடியானது மேலுலகங்கள் எல்லாவற்றையும் தாண்டி வியாபித்து நிற்க என்று இப்படி உன் பரத்வத்தை சொல்வேனா? உரியார்ந்த நறுவெண்ணெய் ஒளியால் சென்று அங்கு உண்டானைக் கண்டு ஆய்ச்சி உரலோடு ஆர்க்க தரியார்ந்த கருங்களிரே போல நின்று தடங்கண்கள் பனிமல்கும் தன்மையானை வெறியார்ந்த மலர்மகள் நாமங்கையோடு வியன்கலை எண் தோளினாள் விளங்கு செல்வ செறியார்ந்த மணிமாடம் திகழ்ந்து தோன்றும் திருக்கோவலூர் அதனுள் கண்டேன் நானே என்று பெரிய திருமொழியில் கூறியது போல உன்னைத் தவிர வேறு கதி இல்லை என்றுள்ளவர்களுக்கு அடங்கி நடப்பவன் என்பதை உணர்த்தும் விதத்திலே தாம்பு கயிற்றினால் கட்டப்பட்ட வயிறு கொண்டவனே என்று இப்படி உன் சௌலபியத்தை பேசுவேனா? உன்னுடைய திருவடிகளாலே உலகங்களையெல்லாம் வியாபித்து இது எனக்கே உரியது என்பதை ஸ்தாபித்துக் கொண்ட சுவாமியே, தாம்பால் கட்டுண்ட தழும்பை உதரத்திலே உடையவனே, இப்படி உன்னுடைய பரத்வம் சௌலபியம் முதலான திருகுணங்களை மாறி மாறி பேசி கண்ணும் கண்ணீருமாய் நான் நிற்கிற சமயத்திலே என் கண்ணெதிரே நீ வந்து சேவை தந்தருளலாகாதோ என்கிறார். அனுகிரகம் செய்ய திருவுள்ளம் இல்லை ஆகிலும் நிகிரகித்து விட்டேன் என்றாவது கண்முன்னே வந்து நின்று சொல்லி போனால் ஆகாதோ என்கிறார். என்னை நீ பாக்யவான் என்றாலும் பாவி என்றாலும் அதில் எனக்கு ஒரு நிர்பந்தமும் இல்லை. உன்னுடைய திருமிடற்றோசை, அதாவது குரல் கேட்க வேணும் என்பதே என்னுடைய ஆசை. கண்ணுக்கு தோற்றாமல் நீ வந்து நின்று உன் குரலை கேட்டுவிட்டாலும் திருப்தி அடைவேன் என்கிறார். என்னுடைய கண்ணுக்கு இலக்காகி நீ வந்து ஆழ்வாரே நீ பாவி காணும் என்று ஒரு வார்த்தையும் சொல்லுகின்றாய் இல்லையே என்று கூறுகிறார்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.